என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை இன்று இரவுக்குள் நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ இழந்து விட்டேன் என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறப்போகின்றது. என் குழந்தையே, வாழ்க்கைக்கு தேவையானது பணமோ பொருளோ கிடையாது. புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு கொடுக்காத, நம்மை விட்டு விலகாத ஒரு உண்மையான அன்பு மட்டும்தான். அப்படி ஒரு அன்பு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றது. ஆனால் அதை இழந்து விட்டதாக எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதனை மீட்டெடுப்பதற்கு வழி தெரியவில்லையே என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, பொய்களை மட்டும் காரணம் கேட்காமல் நம்பிவிடுகின்றார்கள். ஆனால் ஒரு உண்மையை நிரூபிப்பதற்குத்தான் எத்தனையோ ஆதாரத்தை இவர்கள் கேட்கிறார்கள் என்பதனை நீ மறக்காதே. இன்று இருக்கின்ற சூழ்நிலை ஒவ்வொருவரையும் இது போன்ற விஷயங்களுக்குள் பின்னி பிணைத்து விட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, எப்பொழுதுமே முட்டாளாக இருக்கக்கூடிய மனிதன் மட்டும்தான் தூரத்தில் மகிழ்ச்சியை தேடி ஓடுகிறான். ஆனால் உண்மையில் ஒரு புத்திசாலி அந்த சந்தோஷத்தை தன் காலடியில் வளர வைப்பான் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கை ஒரு கட்டத்தில் தன்னுடைய சுயமரியாதையையும் தன்மானத்தையும் காப்பாற்றிவிட முடியாது என்கின்ற நிலையை ஒருவருக்கு உருவாக்கும் பொழுது அல்லது சுயமரியாதையையும் தன்மானத்தையும் இழந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வரும் பொழுதுதான் வரும் வலிகளும் வேதனைகளும் அதிகமாக இருக்கும். அதை வார்த்தைகளால் அவ்வளவு எளிதாக வெளியில் சொல்லிவிட முடியாது. நிச்சயமாக அப்பேற்பட்ட சோதனைகள் ஒருவருக்கு வரும் பொழுது நிச்சயமாக வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை சரியாக புரிந்து கொள்கின்றவர்கள் தான் தொலைத்த அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர பெற்றுக்கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உலகத்தில் மிகவும் அழகானவர்கள் மற்றவர்கள் சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷப்படுவார்கள். அவர்கள்தான் உண்மையில் பார்ப்பதற்கு.
மிகவும் அம்சமானவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் எண்ணி நீ கலக்கம் கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். ஏமாறுபவர்கள் முட்டாள்களும் அல்ல, ஏமாற்றுபவர்கள் புத்திசாலிகளும் அல்ல. எல்லாம் ஒரு நாள் செய்பவர்களுக்கே திரும்பும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது தெரியும் இவர்கள் என்னென்ன கஷ்டங்களை மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று. உண்மையில் எதையுமே ரசிக்க தெரிந்தவனுக்கு இருட்டு கூட அழகாக இருக்கும். சிரிக்க தெரிந்தவனுக்குத்தான் சோகம் கூட சுகமாக மாறும். எப்பொழுதுமே இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் கற்றுக்கொண்டு தனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதனை சரியாக எதிர்கொள்ள தெரிந்தவர்களுக்கு இந்த வாழ்க்கை உச்சகட்ட மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது எப்பொழுதும் வரங்களை வாங்கி குவித்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை கிடையாது. இனி என்னவென்று செய்வது தெரியாமல் நீ இருண்மைக்குள் மூழ்கி மூச்சு திணறும் பொழுது வெளிச்சம் நனைந்த கை ஒன்று உன்னை நோக்கி நீட்டப்படும். உன் அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? தெய்வம் நீ எப்பொழுது இருட்டுக்குள் சிக்கி தவிக்கின்றாயோ, வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, அந்த நேரத்தில் உன்னை நோக்கி இந்த தாயின் கைகள் வந்து உன்னை காக்கும் அல்லவா? அதைத்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த பேரதிர்ஷ்டம் என்று சொல்ல முடியும். மனிதன் கேட்காமலேயே கடவுளால் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷத்தின் உச்சமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். நிச்சயமாக இந்த சூழ்நிலைகளும் உனக்குள் மாறி உனக்கான பல நல்ல மாற்றங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிமிடம் இன்று ஒதுக்கப்பட்டது. இன்று அது உனக்கு கிடைத்திருக்கின்ற நேரத்தில் அதனை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, ஒருவரை சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பல மணி நேரம் பேசுவதை விட உன்னுடைய கஷ்டத்தை ஒரு முறை சொல்லிப்பார், உடனே சிரித்து விடுவார்கள். ஏனென்றால் அடுத்தவர்களினுடைய கஷ்டங்களும் வேதனைகளும் தான் இன்றிருக்கின்ற மனிதர்களுக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. இன்னொருவர் படுகின்ற வேதனையை பார்த்தால்தான் இவர்களுக்கு பெருமகிழ்ச்சியாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களாகத்தான் இப்பொழுது இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் நிலை கண்டு ஒருவர் சிரிக்கிறார் என்றால் அதற்கு நீ வருத்தப்படாதே. ஏனென்றால் நாளை அவர்களை பார்த்து இன்னொருவர் சிரிக்கின்ற நிலை வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்திட்டாலும் அதற்கு பின்னால் மிகப்பெரிய சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எதிலும் கவனமாக இரு. முடிவு எடுப்பதில் மட்டுமல்ல, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் சந்திப்பதற்கு கவனமாக இரு. முடிவு எடுத்தது நீதானே, அப்படியானால் இனி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதும் உன்னுடைய கடமைதானே. இதனை நீ சரியாக புரிந்து கொண்டாலே போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் சரியாகவும் தரமானதாகவும் எப்பொழுதும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். தன்னை உருக்கி பிறருக்கு வழி கொடுப்பது மெழுகு மட்டுமல்ல, சில இடங்களில் இந்த மனிதர்களும் தன்னை சார்ந்தவர்களுக்காக இப்படி மாறிவிடுகின்றார்கள். தனக்காக வாழ நினைப்பதை விட தன்னை நம்பி இருப்பவர்களுக்காக தன் வாழ்க்கையையே சிலர் அர்ப்பணித்து விடுகின்றார்கள். ஆனால் கடைசியில் இதற்கு பரிசாக என்ன கிடைக்கும் தெரியுமா? ஏமாற்றமும் துரோகமும் தான் இதற்கு பரிசாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல யோசனை தோன்றும் பொழுது அதனை உடனே நீ செய்துவிடு. ஏனென்றால் காலம் உனக்காக ஒரு பொழுதும் காத்திருக்காது. காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தாயானால் எந்த ஒரு விஷயமும் உனக்கு சரியாக கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
தேடி தேடிச் சென்று ஒருவருக்கு அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பு கூட மருந்தளவுதான் இருந்தால்தான் அதற்கு மதிப்பு கிடைக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதனை புரிந்து கொண்டு எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு மட்டும்தான் இந்த வாழ்க்கைக்கு நீ ஒருவருக்கு எதையும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை மதிப்பவர்களிடத்தில் அன்பாக இரு. மதிக்காதவர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ திமிராகவே நடந்து கொள்வதுதான் உனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நினைக்கின்ற இந்த நேரம் நீ இழந்துவிட்ட அத்தனை விஷயமும் உன் வாழ்க்கையில் மீட்டெடுக்கப் போகின்ற பேரதிர்ஷ்ட நேரம். என் தங்கமே, தூரங்களை நிர்ணயிப்பது சாலைகள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான் இதையெல்லாம் நிர்ணயிக்கிறது என்பதனை புரிந்து கொள். நல்ல விஷயங்களில் மட்டுமே நாம் கவனம் செலுத்தி கொண்டிருந்தோமானால் மனது பளிங்கு போல தூய்மையாக இருக்கும். காலையில் எழுந்தவுடன் எப்பொழுதுமே இரண்டு நிமிடமாவது தெய்வத்தை பற்றி நீ சிந்திக்க வேண்டும். தெய்வத்தை நீ ஆரம்பிக்கும் பொழுதே நினைத்து கொண்டு இந்த விடியலில் உனக்கு நல்லது நடக்கும் என்று உன்னுடைய மனதை தெய்வத்தின் மீது நீ செலுத்தி விட்டாயானால் அது போதும். தெய்வம் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் எந்த ஒரு மனிதரையும் தாழ்வாக கருதி விடாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அத்தனை விஷயங்களையும் மாற்றிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாமும் சரியாகவே சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். சுற்றியுள்ள அனைவரும் சுகமாக இருப்பது போலவும் நீ மட்டும்தான் போராடி கொண்டிருப்பது போலவும் நினைக்கிறாய். அதுதான் உன்னுடைய மனநிலையும் கூட. உன்னுடைய மன அழுத்தத்திற்கு முக்கியமான காரணமே இந்த விஷயம்தான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எத்தனையோ கவலைகள் இங்கு எல்லோருக்கும் இருக்கின்றது. இந்த கவலைகளை எல்லாம் எண்ணிக்கொண்டு இருந்தோமானால் அதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியாது. சொல்லிக்கொண்டே இருந்தாலும் நிம்மதியாக வாழ முடியாது. அதனால் அதனை தீர்ப்பதற்கான நல்ல வழியை நீ தேடி கண்டுபிடிக்க வேண்டும். நீ செய்வதை சரியாக செய்து கொண்டு இந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி நீ பயணித்து கொண்டிருந்தாலே உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக நடக்க தொடங்கிவிடும்.
வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்பொழுதும் சிறந்ததாகத்தான் இருக்கும். அனுபவம் கற்றுக் கொடுப்பது போல வேறு எதுவும் இந்த வாழ்க்கையில் யாருக்கும் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை அல்லவா? அதனால் எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கை சொல்லித் தரும் பொழுது அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் குழந்தையே, பணம் சம்பாதிப்பது வாழ்க்கையை அனுபவிக்க மட்டும்தானே தவிர எதற்கெடுத்தாலும் நீ அதை வைத்தே மற்றவர்களையும் ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. நல்ல குணத்தை சம்பாதிப்பது என்பது இந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக என்பதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். நல்ல மனதையும் நல்ல குணத்தையும் வாழும் வரை சம்பாதித்து கொண்டே இருந்தோமானால் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கும். அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை நெறிப்படுத்திக் கொள்கின்றவன் அறிவாளி என்பதனை புரிந்து கொள். சிலவற்றை தெரிந்து கொண்டால்தான் சந்தோஷமாக தெளிவாக இருக்க முடியும். பலவற்றை தெளிவாமல் இருந்தால்தான் நம்மால் தெளிவாக இருக்க முடியும் என்பதும் நிம்மதியாக வாழ முடியும் என்பதனையும் மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கையில் எவ்வளவுதான் ஒரு விஷயம் உன்னை சுற்றி இருந்தாலும் அவையெல்லாம் உனக்கு பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாக இருந்தாலும் இனி உனக்கானவற்றை நீ உறுதியாக பெறும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கிண்டல், கேலி, நக்கல், நையாண்டி இவையெல்லாம் நகைச்சுவை என்ற போர்வையில் தூவப்படும் புத்திசாலித்தனமான அவமானங்கள் என்பதனை எப்பொழுதும் புரிந்து கொண்டு சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் எண்ணங்களை உணர்ந்து கொண்டு நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். எப்பொழுதும் எந்த நிலையிலும் அது உன்னை காப்பாற்ற வரும் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாத மனிதர்களினுடைய பழக்கங்களும் இந்த மனிதர்களினுடைய தீய எண்ணங்களும் நிச்சயமாக உன்னையும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உன் குழந்தைகளினுடைய மனநிலையையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழத் தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.